டிஜிட்டல் யுகத்திற்கு செமி கண்டக்டர்களை அடித்தளம் அமைக்கும் என பிரதமர் narendramodi கூறியுள்ளார். செமிகான் இந்தியா 2024 மாநாடு இன்று நடைபெறவுள்ளது. இதையொட்டி பிரதமர் narendramodi தலைமையில் புதுதில்லியில் உள்ள அவரது இல்லத்தில் நேற்று செமிகண்டக்டர் தொழில் சார்ந்த நிர்வாகிகளின் வட்டமேஜை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பேசிய பிரதமர், தற்போதைய டிஜிட்டல் யுகத்திற்கு செமி கண்டக்டர் தான் அடிப்படை என்றார். நமது அடிப்படை தேவைகளுக்கு கூட செமி கண்டக்டர் தொழிலை சார்ந்திருக்கும் காலம் வெகு தொலைவில் இல்லை என்று குறிப்பிட்ட அவர், ஜனநாயகமும் தொழில்நுட்பமும் ஒன்றிணைந்து மனிதகுல நலனை உறுதி செய்ய வேண்டும் என வலியுறுத்தினார். செமிகண்டக்டர் விநியோக சங்கிலியில் நம்பத்தகுந்த பங்குதாரராக மாறும் திறன் இந்தியாவிற்கு உண்டு என்று அவர் குறிப்பிட்டார். இந்த கூட்டத்தில் பங்கு பெற்ற முன்னணி செமி கண்டக்டர் உற்பத்தி நிறுவனங்களைச் சேர்ந்த தலைமை செயல் அதிகாரிகள் பிரதமர் நரேந்திர மோடியின் சீரிய தலைமையிலான முன்னெடுப்பு உலக நாடுகளுக்கே உதாரணமாக திகழ்வதாக குறிப்பிட்டனர். பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் 2745 கோடி ரூபாய் தவணையை வரும் 15ஆம் தேதி பிரதமர் narendramodi விடுவிக்க இருப்பதாக மத்திய ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் தெரிவித்துள்ளார். அனைத்து மாநில ஊரக வளர்ச்சி துறை அமைச்சர்களுடன் அவர் காணொலி காட்சி வாயிலாக நேற்று ஆலோசனை மேற்கொண்டார். இந்த ஆலோசனையின் போது ஏழை சகோதர சகோதரிகளின் வாழ்க்கையை மேம்படுத்தும் இலக்கை அடைவதற்கு பிரதமரின் வீட்டு வசதி திட்டம் முக்கிய படியாக இருப்பதாக கூறினார். ஜார்க்கண்ட் மாநிலம் ஜாம்ஷெட்பூரில் வரும் 15ஆம் தேதி நடைபெறவுள்ள நிகழ்ச்சியில் இந்த திட்டத்தில் தவணைத் தொகையை பிரதமர் narendramodi விடுவிக்க இருப்பதாகவும், இந்த நிகழ்ச்சியில் 36 லட்சம் பயனாளிகள் பலனடைய இருப்பதாகவும் குறிப்பிட்டார். ஒவ்வொரு ஏழை குடிமகனுக்கும் சொந்த வீடு இருக்க வேண்டும் என்ற உறுதிப்பாட்டை மோடி அரசு கொண்டிருப்பதாகவும் தெரிவித்தார். வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற இலக்கை அடைவதில் பஞ்சாயத்துக்கள் முக்கிய பங்காற்றும் என மத்திய பஞ்சாயத்து துறை அமைச்சர் ராஜீவ் ரஞ்சன் தெரிவித்துள்ளார். தில்லியில் நடைபெற்ற பஞ்சாயத்து ராஜ் தொடர்பான 3 நாள் தேசிய கருத்தரங்கை அவர் தொடங்கி வைத்து உரையாற்றினார். அப்போது பயிற்சி, திறன் மேம்பாடு, டிஜிட்டல் தொழில்நுட்பங்கள் ஆகியவற்றை வழங்குவதன் மூலம் மத்திய மாநில அரசுகள் பஞ்சாயத்துக்களை அதிகாரமிக்கதாக மாற்றி வருவதாக கூறினார். எனவே இருக்கும் வளங்களையும் அரசின் நலத்திட்டங்களையும் பயன்படுத்தி பஞ்சாயத்துக்களை சமூக பாதுகாப்பு மிக்கதாக மாற்ற வேண்டும் என கேட்டுக்கொண்டார். ஜனநாயகத்திற்கு பஞ்சாயத்துக்களை அடிப்படையாக திகழ்வதாக குறிப்பிட்ட அவர், இந்த அடிப்படை உறுதியாக இருந்தால்தான் ஜனநாயக கட்டமைப்பால் உயர்ந்து நிற்க முடியும் எனவும் வலியுறுத்தினார். கடந்த 8 நாட்களில் நடைபெற்ற தங்கள் கட்சியின் தேசிய உறுப்பினர் சேர்க்கை முன்னெடுப்பின் வாயிலாக 2 கோடி உறுப்பினர்கள் இணைந்து சாதனை படைத்திருப்பதாக பாஜக அறிவித்துள்ளது. கோடிக்கணக்கில் புதிய உறுப்பினர்களை சேர்க்கும் முன்னெடுப்பை பாஜக செயல்படுத்தியுள்ளது. இதுகுறித்து அக்கட்சியின் தேசிய தலைவர் வினோத் தௌடே வெளியிட்டுள்ள செய்தியில், தற்பொழுது நடைபெற்று வரும் உறுப்பினர் சேர்க்கை முன்னெடுப்பு குறித்து கட்சியின் தேசிய தலைவர் JP Nadda, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பொதுச் செயலாளர் பி சந்தோஷ் ஆகியோர் 9 மாநில கட்சி நிர்வாகிகளுடன் ஆய்வு மேற்கொண்டதாக தெரிவித்துள்ளார். இதில் தமிழ்நாடு, கர்நாடகா, ஒடிசா, உத்தரப்பிரதேசம், பீகார், சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம், குஜராத், ராஜஸ்தான் ஆகிய பிரதிநிதிகள் பங்கேற்றதாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சீனாவுக்கு இணையாக இந்தியா வளர்ச்சியடைவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது என ஆளுநர் RN Ravi கூறியுள்ளார். சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் இந்தியா சீனா உறவு குறித்த சிறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பேசிய ஆளுநர் RN Ravi, சுதந்திரத்திற்கு பிந்தைய இந்தியாவுடன் சீனா சுமூக நல்லுறவை கொண்டிருந்த போதிலும் பாகிஸ்தானுடன் இணைந்து இந்தியாவை மிரட்டுவதையே அந்நாடு வழக்கமாக கொண்டிருந்ததாகவும் கூறினார். ஆனால் கடந்த 10 ஆண்டுகளில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைந்த பிறகு இந்தியா மீதான சீனாவின் பார்வை தெளிந்த கண்ணோட்டமாக மாறியுள்ளதையும் RN Ravi சுட்டிக்காட்டினார். அமெரிக்க அதிபர் தேர்தலில் வேட்பாளர்களின் நேரடி விவாத நிகழ்ச்சியில் முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்பும் தற்போதைய துணை அதிபர் கமலா ஹாரிஸுக்கும் இடையே காரசார விவாதம் நடைபெற்றது. பென்சில்வேனியா மாகாணம் பிலடெல்பியா நகரில் தேசிய அரசியலமைப்பு மையத்தில் இந்த தேர்தல் விவாதம் நடைபெற்றது. இதில் பேசிய இரு வேட்பாளர்களும் ஒருவர் மீது ஒருவர் மாறி மாறி குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தனர். குறிப்பாக அமெரிக்க பொருளாதாரம் தொடர்பான காரசாரமான விவாதம் நடைபெற்றது. மக்கள் மீதான வரியை குறைத்து பொருளாதாரத்தை மேம்படுத்த நடவடிக்கை எடுப்பதாக குறிப்பிட்ட ட்ரம்ப், அதிபர் ஜோ பைடனின் தவறான பொருளாதார கொள்கையையே கமலா ஹாரிஸ் பின்பற்றுவார் எனவும் எச்சரித்தார். அதே நேரத்தில் ட்ரம்பை பார்த்து உலக நாடுகளின் தலைவர்கள் சிரிப்பதாக விமர்சித்த கமலா ஹாரிஸ் சமூக பாதுகாப்புக்கு முக்கியத்துவம் அளிப்பதே தமது முக்கிய நடவடிக்கையாக இருக்கும் என குறிப்பிட்டார்.